Hi guys, welcome to Muppadai Training Academy. So past ஒரு few weeks back, that means fifty eight டேஸாக வந்து எங்கள் பக்கம் இருந்து எந்த வீடியோவும் வரல. அது ஏன்றது உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். கொரோனாவினுடைய லாக்டவுனில் எல்லாருமே இருந்ததுனால தான் வீடியோ போட முடியாமல் போச்சு. ஸோ இப்போ இனிமேல் வந்து வீடியோ வந்து உங்களுக்கு ரெகுலராக வந்துட்டு தான் இருக்கும் எங்கள் சேனல்லேருந்து. ஸோ ஃபஸ்ட்டு அதுக்கான அப்டேட் என்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி நாங்கள் எந்த எதை பற்றி வீடியோ போட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு பிசி ரிக்ரூட்மெண்ட், அதாவது வந்து தமிழ்நாடு காவலர் சீருடை பணியாளர் தேர்வாணையம் வந்து தேர்வு அறிக்கை வந்து அதாவது தேர்வுக்கான விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மந்த் லாஸ்ட்டில். ஸோ இதற்கான ப்ராசஸ் நிறைய நடந்துருச்சு இந்த அறுபது நாளில். ஸோ அது என்னென்னன்றதை நான் ரெகுலராக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு, ஸோ ஏற்கனவே போன வருஷம் செலக்ட் ஆன பிசிஏ செலக்ட் ஆனவங்கள இந்த வருஷம் அவசரமாக வேலைக்கே எடுத்திருக்காங்க. அதாவது பயிற்சி ட்ரைனிங்கே வந்து ஃபுல்லாக முடியாததுக்கு முன்னாடியே அடிப்படை பயிற்சி மட்டும் கொடுத்து அவங்கள உடனே வேலைக்கு எடுத்திருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு காவலர் தேர்வு, காவலரனுடைய ஒத்துழைப்பு இந்த டைமில் அவசியமாக தேவைப்படுது. அதனால அதிகபட்சமாக எவ்வளோ பேரை பேசிக் ட்ரைனிங் கொடுத்து கொடுக்க முடியுமோ அவ்வளோ பேரை சீக்கிரமாக அனுப்புங்க அப்படின்னு சொன்னதுனால தான் சீக்கிரமாக போஸ்டிங் போட்டவங்களுக்கும் சீக்கிரமாக பேசிக் ட்ரைனிங் கொடுத்து அவங்கள வந்து போஸ்டிங் போட்டாங்க. ஸோ இதுவுமே இந்த வருஷம் வரப்போகிறதுக்கான விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னைக்கு அனௌன்ஸ் பண்ண போகிறாங்கன்னா ஜூன் மந்தோடைய லாஸ்ட் வீக்கில் வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஜூன் மந்த் ஒன்றும் ரொம்ப நாள்லாம் இல்லை, அடுத்த மாதம் தான். ஸோ அடுத்த மாதம் கடைசியில் வந்து பிசி எக்ஸாமுக்கான ரெக்ரூட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் வந்துரும்ன்றது எல்லாருக்குமே தெரிய போ தெரிஞ்சிருச்சு. ஸோ எவ்வளோ வேகன்சி இதுக்கு முன்னாடி சட்டசபை மீட்டிங்கில் சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஆறு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே அளவு வேகன்சி தான் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வராதுங்க. அதை விட மிச்சமாக தான் வரப்போகுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இதில் வந்து நடுவில் நிறைய நடந்தது. ஸோ மார்ச் மாதம் ஒரு மெமரண்டம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்லேருந்து. அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சாரி தமிழ்நாடு யூஎஸ்ஆர்பி டிஎன்யூஎஸ்ஆர்பியினுடைய காவலர் தேர்வு சீருடை பணியாளர் தேர்வாணையம் வந்து ஒரு நோ மெமரண்டம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் முப்பத்தி ஒன்றுக்குள்ளே அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கு எவ்வளோ போலீஸ் தேவைப்படுது, அதாவது ரிட்டையர் ஆகிறவங்க எத்தனை பேர், அவங்களுக்கு எவ்வளோ பேர் தேவைப்படுதுன்ற சீக்கிரம் டீட்டெயில்ஸ் கொடுத்துருங்க அப்படின்ட்டு ஒரு மெமரண்டம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த மெமரண்டத்தை வச்சு கொஞ்சம் பேர் அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய deputy superintendent and then superintendent வந்து என்ன பண்ணிட்டாங்க, போலீஸ் அத்தாரிட்டிக்கு வந்து ரிப்போர்ட் பண்ணிட்டாங்க இவ்வளோ போலீஸ் ரெக்ரூட்மெண்ட் தேவைன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கடுத்து இவங்க இன்னொரு மெமரண்டம் ரிலீஸ் பண்ணாங்க. அதில் ரீசெண்டாக தான் ஏப்ரல் மந்தனுடைய லாஸ்ட்டில் வந்து என்ன ரிலீஸ் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரையும், அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னு நல்லா கவனிச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரையும் யார் யாரெல்லாம் போலீஸ்லேருந்து ரிட்டையர் ஆக போகிறாங்க அவங்களுடைய வேக்கன்சியையும் இந்த வருஷம் பிசி எக்ஸாம்லேயே சேருங்க. அதாவது இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபது தான் இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலையும் ரிசைன் ரிட்டையர் ஆகிறவங்களுடைய வேக்கன்சியும் இதிலே சேர்க்க சொல்லியிருக்காங்க ரிவைஸ்டு வேக்கன்சி லிஸ்ட்டில். அப்போது அவ அந்த வேக்கன்சி லிஸ்ட்டும் இதில் தான் ஆட் ஆக போகுது. அப்போ டெஃபினட்டாக வேக்கன்சின்றது இந்த வருஷம் கண்டிப்பாக அதிகமாக தான் ஆக போகுது. இதில் இன்னொரு விஷயமும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு வருமா வேக்கன்சி அப்படின்றது கொஞ்சம் டவுட் தான். Because அதில் வரையும் இருக்கிறவங்களெல்லாம் இதில் தான் சேர்க்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஒரு மெமரண்டம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு ரீசெண்டாக நேற்று வந்து ஒரு மெமரண்டம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி வந்து ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து நாங்கள் ஆன் அஃபிஷியலாக நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டோன்னே ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். அதற்கான ஆன்லைன் ஃபெசிலிட்டியை கொடுக்கக்கூடிய ப்ரௌசிங் சென்டர்ஸ் அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் கரெக்டாக ரன் ஆகுதா, இந்த லாக்டவுன் பீரியடில் எதுவும் க்ளோஸ் பண்ணாமல், இல்லை அப்படி ரன் ஆகலைன்னா சொல்லுங்கள், அதுக்கேற்ற மாதிரி பீரியட் எக்ஸ்டெண்ட் பண்ணலாமா வேணாவா அப்படின்றத வந்து டீட்டெயிலாக அலசி ஆராய்ஞ்சு சொல்ல சொல்லி எல்லா சூப்பரண்டன்ட்டுக்கும் வந்து டிஸ்ட்ரிக்ட் வைஸில் இருக்கக்கூடிய சூப்பரண்டன்ட்டுக்கு வந்து ஹெட் ஆஃபீஸ்லேருந்து நோட்டீஸ் வந்திருக்கு. ஸோ அதையும் வந்து அவங்க இப்போ மேற்கொண்டு அதையும் அனலைஸ் பண்ண ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக இவ்வளோ மெனக்கெடுத்து இவ்வளோ வேலை போயிட்டு இருக்கிறதுக்கு ஒரே காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஜூன் மந்த் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணணுன்றதுனால தான். ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சி கூட என்ன சொல்லியிருக்காங்க, எந்த விதமான எக்ஸாம்ஸையும் நாங்கள் பேக் வாங்க மாட்டோம், கண்டிப்பாக எல்லா எக்ஸாம்ஸும் ரன் ஆகும்னு சொல்லியிருக்காங்க, கண்டிப்பாக நடத்துவோம்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி தான் கண்டிப்பாக காவலர் சீருடை பணியாளர் தேர்வாணையத்தால் நடத்தப்படக்கூடிய இந்த இரண்டாம் நிலை காவலர் தேர்வு கண்டிப்பாக நடக்க போகுது. அதில் ஆல்ரெடி ஃபயர்மேனுக்கான வேகன்சி சொல்லிட்டாங்க. இந்த வருஷம் நானூற்றி எண்பத்தி அஞ்சுக்கு மேலே சொல்லியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே போன வருஷம் நூற்றி எண்பத்தி ஒன்று தான் நடந்துச்சு, இந்த வருஷம் நானூற்றி எண்பத்தஞ்சுக்கு மேலே சொல்லியிருக்காங்க. ஸோ அது அப்படியே மும்மடங்காக இருக்குது. நமக்கு ஃபயர்மேன் வேகன்சியே மூன்று மடங்காக பெருகிருக்கு. ஸோ அதே மாதிரி ஜெயில் வார்டன் வரப்போகுது.